ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
டேனியல் வெப்ஸ்டர் என்கின்ற அவர் ஆங்கில அகராதியை எழுதிய வெப்ஸ்டர் என்ற ஆங்கில அகராதி புகழ்பெற்றது. அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடம் கேட்ட கேள்வி, டேனியல் வெப்ஸ்டர், உங்கள் மனசில் அடிக்கடி ஓடக்கூடிய காரியம் என்ன? What's going on in your mind continuously? என்னதான் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு? ஒரு அழகான ஒரு பதில் சொல்கிறார். கடவுளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்க வேண்டிய கணக்கு இதுதான் என் மனசுக்குள்ளாக அடிக்கடி ஓடிக்கொண்டே இருக்கிறது. My individual accountability to God. கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய தனிப்பட்ட கணக்கு. ரொம்ப அழகான சிந்தனை. தவக்காலம் இப்படியும் நாம் சிந்திக்கலாம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வை இப்படியும் நாம் யோசிக்கலாம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை, குடும்ப வாழ்வை இப்படியும் நாம் அலசலாம். கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய தனிப்பட்ட கணக்கு. இன்றைய நாளுடைய நற்செய்தி, கடவுள் நமக்கு நாம் அவருக்கு கொடுக்க வேண்டிய தனிப்பட்ட கணக்கில் எப்படி கடவுள் நம்மை ஏற்படுத்துகிறார், என்னென்ன காரியங்களை செய்கிறார், செய்துவிட்டு என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை ரொம்ப அழகாக திராட்சை தோட்ட உவமையின் வழியாக சொல்லுகிறார். ரொம்ப அழகான உவமை. ரொம்ப இந்த உவமையினுடைய பின்னணி எசாயா புத்தகத்திலும் இருக்கிறது. எசாயா புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த உவமையின் பின்னணியில் ஆண்டவர் ரொம்ப அழகானது உவமை. இந்த உவமையில் மூன்று காரியங்கள் கடவுள் நமக்கு செய்கிறார். ஒன்று, வேலி அமைக்கிறார். இரண்டு, பிழிவு குழி வெட்டினார். மூன்றாவது, காவல் மாடம் அமைத்தார். ஒரு திராட்சை தோட்டத்திற்கான ஏற்பாடுகள். ரொம்ப அழகான விஷயம் இல்லையா? ஒன்று, வேலி அமைத்தார். வேலி அமைப்பது என்பது ஒரு திராட்சை தோட்டத்தை பாதுகாக்க த இம்மிடியட் ஒரு சொல்யூஷன், உடனடி பாதுகாப்பு, உடனடியாக அந்த திராட்சை தோட்டத்தை பாதுகாக்க. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையை படைத்த கடவுள் உடனடியாக எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். விவிலியத்தில் ரொம்ப அழகாக பார்க்கலாம். திருப்பாடல் இருபத்தி மூன்று இறை வார்த்தை ஐந்து, சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கின்ற போது நாம் எந்த தீங்கிற்கும் அஞ்சிடேன். சங்கீத ஆசிரியர் சொன்ன வார்த்தை. அதேபோல திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று இறை வார்த்தை இரண்டு, நாம் கல்லில் மோதாதபடி கடவுளுடைய தூதர் வழியாக நம்மை கடவுள் தாங்கிடுவார் என்கிறார். அப்படி என்றால் படைத்த கடவுள் நம்மை உடனடியாக பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். God gives a immediate protection.
இரண்டாவது, பிழிவு குழி வெட்டினார். பிழிவு குழி என்பது திராட்சை ரசத்தை பிழிந்து எடுக்கக்கூடிய ஒரு கருவி. ஆகவே நமக்குள் சிறந்தவற்றை கடவுள் வைத்திருக்கிறார். அந்த சிறந்தவற்றை வெளிக்கொணர எப்பொழுது வாய்ப்புகள், அழைப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். சிறந்தவற்றை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். திறமைகளோ, வாய்ப்புகளோ, குடும்பங்களோ, துறவரமோ, சிறந்த the best God gives in us and he wants to give the produce the best for God. சிறந்தவற்றை கொடுக்க கடவுள் எப்பொழுதும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். மூன்றாவது, காவல் மாடம் அமைத்தார். காவல் மாடம் என்பது ஒரு ஆபத்து வராமல் இருக்க தொலைதூர நோக்கத்தோடு அமைத்த ஒரு காவல் மாடம். அதுபோல உடனடியாகவும் பாதுகாக்கிறார். தொலைதூரத்தில் வரக்கூடிய ஆபத்து விபத்துக்களிலிருந்தும் கடவுள் நம்மை பாதுகாக்கின்ற இறைவனாக இருக்கிறார். ரொம்ப அழகான விஷயம். இந்த நாளுடைய அந்த திராட்சை தோட்ட உவமை, இஸ்ராயேல் மக்களை ஒரு இனம், ஒரு திராட்சை தோட்டமாக உருவாகித்து இந்த மக்களை எல்லாம் நான் வேலி அமைத்து காவல் மாடம் அமைத்து பிழிவு கொழிவிட்டு பாதுகாப்பாக இருந்தேன். அவர்கள் பயன் தருவார்கள், கனி தருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் இறை வாக்கினர்களை அனுப்பினேன், நீதி தலைவர்களை அனுப்பினேன், இறுதியில் என் மகனையே அனுப்பினேன். எல்லாவற்றையும் புறக்கணித்து நிராகரித்து விட்டார்கள் என்று ஏக்கத்தோடு சொல்லப்பட்ட, எதிர்பார்ப்போடு பகிரப்பட்ட ஒரு அழகான உவமைதான் திராட்சை தோட்ட உவமை. இன்றைக்கு கூட நாம் எல்லோரும் கடவுள் அழகாக நம்ம எல்லோரையும் படைத்து பல வாய்ப்புகள், காவல் மாடம் அமைத்து, வேலி அமைத்து, பிழிவு குழி வெட்டி நம்ம எல்லோரையும் அற்புதமாக வழி நடத்துகிறார். நாமும் கனி தருவோம் என்ற சிந்தனையோடு, ஆக தவக்காலம் கிறிஸ்தவ வாழ்வு என்பது கனி தருகின்ற மனிதர்களாக, மக்களாக வாழ. ஆக இயேசுவின் அன்பை உணர்வோம், ஆண்டவருடைய பாதுகாப்பை நாம் பெறுவோம். கனி தருகின்ற மனிதர்களாய் மக்களாக வாழ தவக்காலத்தை நாம் பயன்படுத்துவோம்.